சன்சிகாவுக்கு இன்றைக்கி ஸ்கூலில் டீம் இருக்குது. ஹோட்டல் எக்ஸாம் முடிஞ்சு ஸ்கூல் போனதுலேருந்து ஒரு வாரமாக டீமுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. இன்றைக்கி முடியுது அப்படிங்காட்டி காலையில் நேரமாக வர சொல்லிட்டாங்க. அன்யூனிஃபார்ம் தான். அப்புறம் அந்த டீம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே போய் யூனிஃபார்ம் வந்து போட்டுப்பா. எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பழக்கம் இருக்குது. எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லாத்து வீட்லேயுமே இந்த பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். காலையில் சாப்பாடு சாப்பிடும் பொழுது டிவி ஓடும். டிவியில் நியூஸ் போட்டு விட்டு பார்த்துட்டே வந்து சாப்பிடுவோம். சன்சிகா இருந்தானா ஸ்கூலுக்கு லேட்டாச்சு சீக்கிரம் சாப்பிடுன்னு பாப்பாவை மிரட்டுவா. ஆனால் இன்றைக்கி அக்கா இல்லாதங்காட்டி கொஞ்சம் துணுருட்டு போச்சு. டிவி பார்த்துக்கிட்டு அப்படியே பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இன்றைக்கி மேடம்க்கு எக்ஸாம். ரெண்டு பேரும் மெட்ரிக்கில் படித்த வரைக்கும் ஒரே மாதிரி டைம் டேபிளாக போய்கிட்டு இருந்தது. இப்போ ஒரு ஆளை சிபிஎஸ்சியில் போட்டங்காட்டி ஒருத்தருக்கு எக்ஸாம், ஒருத்தருக்கு லீவு, ஒருத்தருக்கு லீவு, இன்னொருத்தருக்கு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி ரொட்டேட் ஆகுது. சன்சி இந்த வீடியோவில் வியர் பண்ணியிருந்த ட்ரெஸ் வந்து Rudhiksha boutique அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. சாரீஸ் தான் நான் வந்து அனுப்பிச்சி விட்டுருந்தேன். எனக்கு தேவையான மாதிரி அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. உமன்ஸ் அண்ட் கிட்ஸுக்கு தேவையான எத்னிக் ட்ரெஸ் எல்லாமே தீபாவளிக்கு ஸ்டிச் பண்ணி தர்றாங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் அவங்ககிட்ட ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணீங்கன்னா நியூ பார்ன் பேபிலேருந்து 6 வயசு குழந்தை வரைக்கும் 25% டிஸ்கவுண்ட்டில் இப்போ வந்து தைச்சு கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கிட்ட மாமன் டாட்டர் காம்போ அந்த மாதிரி எல்லா வகையான ட்ரெஸ்ஸஸும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. மெட்டீரியல் நீங்கள் அனுப்பிச்சு விட்டு ஸ்டிச் பண்ண சொன்னாலும் செஞ்சு கொடுப்பாங்க. இல்லை நீங்களே மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணி தாங்கன்னாலும் செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பாப்பா ரெண்டு பேரும் நம்ம வீட்டு புனியாசனையில் வியர் பண்ணியிருந்த ட்ரெஸ் கூட இவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தரேன். இன்ஸ்டாகிராமில் ஐடியா கொலாபரேட் பண்ணுறேன். தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.